வணக்கம், இது தமிழ்குரலின் Valavan Exclusive. மிக மிக முக்கியமான ஒரு விஷயம், இந்தியா கூட்டணி மோடிக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலை சந்திக்கக்கூடிய இந்தியா கூட்டணி E V M தொடர்பாக பிரதானமாக தங்களுடைய விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். இந்தியா கூட்டணியுடைய கூட்டம் கடந்த பத்தொன்பதாம் தேதி டெல்லியில் நடைபெற்றது. கிட்டத்தட்ட இருபத்தெட்டு கட்சிகளினுடைய தலைவர்கள், பிரதிநிதிகள் கலந்து கொண்டார்கள். ரொம்ப விரிவான பல விஷயங்கள், மோடி அரசுக்கு எதிராக ஒற்றை குரலில் நின்று ஒழிப்பதற்கான வேலைகள், செயல் திட்டங்கள், அது தொடர்பான விஷயங்களை டிஸ்கஸ் பண்றதுக்காக அவர்கள் கூடிய கூட்டத்தில் எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் என்பது தொடர்பாக இவிஎம்ஐ முழுமையாக நாங்கள் நம்ப முடியாது, E V M தொடர்பான விஷயங்களில் இதற்கான மாற்று ஏற்பாடுகளை பிரதானமாக செய்ய வேண்டும், எந்த வகையிலும் இந்த நாட்டினுடைய மக்களுக்கு நம்பிக்கையில்லாத ஒரு விஷயத்தை நாம் முழுமையாக ஒரு திட்டமாக அமல்படுத்த கூடாது என்கிற குரலை இந்தியா கூட்டணி ஒரு ரெசல்யூஷனாகவே, ஒரு தீர்மானமாகவே பாஸ் செய்திருக்கிறார்கள். இந்த ரெசல்யூஷன் பாஜக தரப்பிலிருந்து எப்படி கன்சீவ் செய்யப்படுகிறது, அவர்கள் அதை எப்படி வாங்க போறாங்க, தேர்தல் ஆணையத்திற்கோ அல்லது உச்சநீதிமன்றத்திற்கோ இவர்கள் இதற்கு அடுத்து எடுத்து செல்வார்களா, மக்கள் மன்றத்தில் E V M தொடர்பான விஷயங்களை இந்தியா கூட்டணி முன்னிறுத்தும் பொழுது அது என்ன மாதிரியான வாய்ப்புகளை ஏற்படுத்த போகிறது, இந்த தீர்மானத்தினுடைய முக்கியமான விஷயம் என்ன, என்ன எதனுடைய பேசுபொருளாக அல்லது எதன் அடிப்படையில் இப்படி ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்திருக்கிறார்கள், இந்த ப்ரப்போசல் என்பது எந்த அளவிற்கு சாத்தியம் நடக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ஏன்னா ரொம்ப குறைவான நாட்கள் தான் இருக்கிறது என்கிற விஷயங்களை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. E V M என்று சொல்லக்கூடிய மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரத்தின் மீது முழுமையான நம்பிக்கை இங்கு யாருக்கும் இல்லை என்கிற காரணத்தினால் அதை பயன்படுத்துவது தொடர்பாக இந்தியா கூட்டணி வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கை, அந்த ரெசல்யூஷனை தான் இப்போ நம்ம பார்க்கிறோம். Resolution on E V Ms nineteen December twenty twenty three. India party ஒரு மிக விரிவான டீடைல்டு மெமரேண்டமை எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு பலவிதமான கேள்விகளை எழுப்பி அவங்களுக்கு அது சம்பந்தமாக ஒரு விஷயத்தை கொடுத்துருக்குறாங்க, ஒரு பெரிய ரிப்போர்ட் மாதிரியே கொடுத்துருக்குறாங்க. Several specific question on the design and operation of E V M. E V M எப்படி உருவாக்கப்பட்டது, E V M எப்படி வடிவமைக்கப்பட்டது, இந்த இவிஎம்ஐ நீங்கள் எப்படி இயக்குகிறீர்கள், யார் அதில் இன்புட்ஸ் கொடுக்கறா, அது வந்து இயங்குவதற்கான அந்த காம்பனன்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது எப்படிப்பட்டது, அதனுடைய சோர்ஸ் கோட் எப்படிப்பட்டது, இதில் வந்து இந்த பட்டனுக்கு நேராக இந்த சிம்பிள் தான் செட் பண்ணுறீங்கல்ல, இதை யார் செட் பண்ணுறா, இப்போ இதை செட் பண்ணுறவங்களால மற்ற விஷயங்களை செட் பண்ண முடியுமா, ஒரு தடவை வச்சதை நீங்கள் மாத்துறீங்க அப்படின்னா அழைச்சிட்டு தானே புதுசாக போட முடியும். இப்படி பலவிதமான கேள்விகளை எழுப்பி ஒரு மெமரண்டமை இந்தியா கூட்டணி எல்லா கட்சிகளும் இணைந்து நேற்றைக்கு அட்டன் பண்ணியிருக்கக்கூடிய இருபத்தெட்டு கட்சிகளும் ஒருங்கிணைந்து கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்றாங்க. Unfortunately the E C I has reluctant to meet India delegation on this memorandum. இது தொடர்பான விஷயங்களை E V M வேண்டாம், அதுல பலவிதமான குளறுபடிகள் இருக்கிறது, அதுல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அதனுடைய இந்தந்த விஷயங்களை எல்லாம் நீங்கள் தெளிவுபடுத்தினால்தான் எலெக்ஷன் சரியா நடக்கும்னு நாங்கள் கேள்வி எழுப்பி அவங்களுக்கு அந்த தொடர்பான விஷயங்களை கொடுத்தா அவங்க எங்களை சந்திப்பதற்கு இந்த தேர்தல் ஆணையம் இதுவரை அதற்கான முயற்சிகளையே எடுக்கவில்லை. E C I is reluctant அப்படிங்கிற வார்த்தையை அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை ஒரு விஷயமாவே கண்டுக்கல, அல்லது எங்களை கூப்பிட்டு பேசுறதுக்கு ஒரு தயக்கம், அல்லது இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாது என்பதை போல தேர்தல் ஆணையம் இதை கண்டுகொள்ளாமல் பெரிதுபடுத்தாமல் இருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும், எங்களுடைய கேள்விகளை சந்தேகங்களை E V M தொடர்பாக வைப்பதற்கு நாங்கள் இந்தியா கூட்டணி தயாராக இருக்கிறோம். எங்ககிட்ட இருந்து ஒரு டெலிகேஷன், எல்லா கட்சியில இருந்தும் ஆல் பார்ட்டியில இருந்தும் ஒரு ஒரு ஆளை நாங்கள் பிரதிநிதிகளை அனுப்பி வைக்கிறோம், எங்களுடைய கேள்விகளை சந்திக்க நீங்கள் தயாரா அப்படிங்கிற கேள்வி இந்தியா கூட்டணியின் சார்பாக எழுப்பப்பட்டிருக்கிறது. India parties reiterate that there are many doubts on the integrity of the functioning of E V Ms. இந்த நாட்டில் இந்த நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல்கள், தேர்தல்களில் வெற்றி பெறுகிறார்கள் இல்லை, இது எல்லாவற்றையும் கொண்டு போய் நீங்க ஒரு மிஷின் மேலே வைக்கிறீங்க. இந்த மிஷின் எப்படிப்பட்டது? இந்த மிஷினை ஏமாற்றவே முடியாது. அதாவது இதில் ஹேக் பண்ணவோ, மேனிப்புலேட் பண்ணவோ, அதில் கோல்மால் பண்ணவோ, தில்லாலங்கடி செய்யவோ, தில்லுமுள்ளு பண்ணவோ முடியாது என்று சொல்லுவதை இன்றைக்கு வரைக்கும் ஏற்றுக்கொள்ள முடியாத நிலைதான் இருக்கிறது. ஏனென்றால் இது எப்படி இயங்குகிறது என்பதிலேயே பலவிதமான கேள்விகள் ஆரம்பத்திலிருந்து இன்றைக்கு வரைக்கும் அது அது வந்து சரியான மிஷின் தான் என்று நம்ப வைப்பதிலேயே நமக்கு மிகப்பெரிய சிக்கல்கள் இருக்கிறது. அதன் காரணமாக மிக அதிகமான எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள், வெறுமனே போகக்கூடிய சாமானியர்கள் மட்டுமல்ல, இந்த துறை சார்ந்த ஒரு மெ மெஷின் சார்பில், ஒரு இன்ஸ்ட்ருமெண்டேஷன் சார்பில் இயங்கக்கூடிய பலரும் இருக்கிறார்கள். அவர்கள் எல்லாமும் சொல்லுகிறார்கள், ப்ரொஃபஷனலாக இன்றைக்கு ஒரு கோடிங்கில் இருக்கக்கூடியவங்க, இந்த மாதிரியான இதுக்கு சோர்ஸ் கோட் எழுதக்கூடியவங்க, அவங்களும் சந்தேகத்தை கிளப்புகிறார்கள். E V M மிஷின்னு ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக இயங்குகிறது என்று உத்தரவாதம் கொடுக்க யாராலாவது முடியுமா அப்படிங்கிற கேள்வியை அவங்களும் எழுப்புறாங்க அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. அதனால நாங்கள் என்ன பண்றோம், ஒரு சஜஷன் கொடுக்குறோம். E V M இப்போ உடனடியாக மாற்ற வேண்டும் என்று சொன்னால், இப்போ இதை யார் யாரெல்லாம் சொல்லியிருக்கிறாங்கிறத நம்ம ஒரு குயிக் ரிவைண்டாக பார்த்துடலாம். என்னென்ன கட்சிகள் அப்படின்னு ஏற்கனவே இந்த கூட்டத்திற்கு முன்பாகவே வெளிப்படையாக சொன்னவர்களுடைய லிஸ்ட் அப்படின்னு நம்ம ரிவர்ஸ்லேருந்து போனோம் அப்படின்னா, முதல்ல மரியாதைக்குரிய அகிலேஷ் யாதவ், உத்தரப்பிரதேசனுடைய முன்னாள் முதல்வர், இந்நாள் எதிர்கட்சி தலைவர், சமாஜ்வாதி கட்சியினுடைய தலைவர் அகிலேஷ் யாதவ். அவர் சொன்னார், நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் எனக்கு மிகப்பெரிய சந்தேகம் இருக்குது. ஏன்னா இன்றைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஜனநாயக நாடுகளாக இருக்கக்கூடிய வெளிநாடுகள், நீங்கள் எல்லாவற்றிலையும் அமெரிக்காவை பாரு, ஆஸ்திரேலியாவை பாரு, அங்கே பாரு, இங்கே பாருங்கிறீங்க. இந்த நாடுகள் எல்லாம் ஏன் இதை யூஸ் பண்ணலை? ஏனென்றால் அவர்களுக்கு இதில் சந்தேகம் இருக்கிறது. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது சரியானதுன்னு இது வரைக்கும் அந்த நாடுகளாலேயே நம்ப முடியவில்லை, நிரூபிக்க முடியவில்லை எனும்போது இதை ஏன் நம்ம எடுத்துக்கணும் அப்படிங்கிறத அகிலேஷ் யாதவ் கேள்வி எழுப்பினார். அதுக்கு கொஞ்சம் முன்பாக கேள்வி எழுப்பியவர் திரு உத்தவ் தாக்கரே அவர்கள். உத்தவ் தாக்கரே சொன்னார், ஐந்து மாநில தேர்தலில் மு எலெக்ஷனுக்கு முன்னாடி எல்லாத்துலேயும் கிட்டத்தட்ட மூணுத்துல அல்லது ரெண்டுத்துலயாச்சும் காங்கிரஸ் ஜெயிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சத்தீஸ்கர், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம்.
மக்கள்கிட்ட போய் கருத்து கணிப்பு கேட்குறாங்க. எக்ஸிட் போல்ஸாகவும் அது ப்ரீ போலாகவும் போயிட்டு ஒப்பீனியன் கேட்குறாங்க. எல்லாரும் சொல்லி வச்ச மாதிரி காங்கிரஸ் தான் ஜெயிக்கும், காங்கிரஸுக்கு தான் ஓட்டு போடுவோம்னு மக்கள் எல்லாம் சொல்லி அத்தனை கருத்து கணிப்புகளும் வெளியில வருது. ஆனா சொல்லி வச்ச மாதிரி மூணுத்துலேயுமே எப்படி அவர்கள் மாறி அதற்கு எதிராக ஓட்டு விழுந்திருக்கிறது அப்படிங்கிற கேள்வியை எழுப்பிட்டு இவிஎம் இல்லாமல் அதை தூக்கி ஓரம் போட்டுட்டு நீங்கள் பேப்பர் பேலாட்டில், அதாவது வாக்குச்சீட்டு முறையில் எங்களுக்கு இங்கே மகாராஷ்டிராவில் தேர்தல் வைக்க தயாரா அப்படின்னு அவர் கேட்டார். ஏன்னா அடுத்தது இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மே மாதம் மோடிக்கு அங்கே பிரதமருக்கான தேர்தல் அப்படின்னா அதுக்கு ஒரு நான்கைந்து மாதங்களுக்குள்ளாகவே அங்கே வந்து மாநிலத்தில் சீஃப் மினிஸ்டருக்கான தேர்தல் என்பது மத்திய மகாராஷ்டிராவில் வரும். ஸோ அதை முன்வைத்து அவர் அந்த கேள்வியை வைக்கிறார். இவங்க ரெண்டு பேர் தான் அப்படின்னா இந்தியா கூட்டணியுடைய இரண்டாவது கூட்டம் பெங்களூர்ல நடப்பதற்கு முன்பாகவே மமதா பானர்ஜி இதே பிரச்சனையை கிளப்பினாங்க. அவங்க இன்னொரு படி மேலே போய் மோடி கவர்மெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்காக இவிஎம் மிஷின்ல இப்பவே பலவிதமான திருகு வேலைகளை, ஃப்ராடு பண்றதுக்கான வேலைகளை, மேனிப்புலேஷனுக்கான வேலைகளை தொடங்கி விட்டார்கள், வேலை செய்ய ஆரம்பிச்சு அதுக்கான பணிகள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குண்டை தூக்கி போட்டாங்க. எனக்கு இது தொடர்பாக சில உளவுத்துறையினுடைய அறிக்கையெல்லாம் இருக்கு அப்படின்னு மமதா பானர்ஜி மிகப்பெரிய சர்ச்சையை, பரபரப்பை அந்த காலகட்டத்தில் ஏற்படுத்தினார். இந்தியா கூட்டணியுடைய கூட்டத்தில் இது தொடர்பாக நான் பேசுவேன் அப்படின்னும் மமதா குறிப்பிட்டிருந்தார். அதனுடைய ஒரு நீட்சியாக நேற்றைக்கு அவரும் கூட இந்த விஷயத்தை அழுத்தி ஒரு முன்மொழிந்திருப்பார் அப்படிங்கிற ஒரு பார்வை இருக்கிறது. இதை தாண்டி மற்ற கட்சிகள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா திரு ஃபரூக் அப்துல்லா அவர்கள், அவருமே கூட அவர் வந்து சொல்ல போனா கடந்த காலகட்டத்திலிருந்தே தொடர்ந்து இது காங்கிரஸ் காலகட்டத்தில் கொண்டு வரப்பட்டதிலிருந்தே அவர் சந்தேகத்தை எழுப்பி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத நம்ம ஒரு இடத்துல மறுக்க முடியாத இடத்துல வச்சு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஃபரூக் அப்துல்லாவை நம்ம இது பண்ணோம் அப்படின்னா காங்கிரஸ்ல இருந்தே இதற்கான குரல்களும் ஒலித்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக மூத்த தலைவர் திரு திக்விஜய் சிங் அவர்கள், அவர் இதற்கு முன்பாக காங்கிரஸ் ரெண்டாயிரத்தி மூணுல ஆட்சி இழந்த காலத்திலிருந்து மத்திய பிரதேசத்துல இதை நம்ப முடியாது, எந்த மிஷினாக இருந்தாலும் நீங்க அதில் சீட் பண்ணிட முடியும், மிஷின் அப்படிங்கிற பட்சத்துலேயே அதில் வந்து ஹேக் பண்றதுக்கான வழிகள் இருக்கும், நம்பாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு திக்விஜய் சிங். இதை தாண்டி போனோம் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால். அரவிந்த் கெஜ்ரிவால் இப்போ நம்ம இவ்வளோ பேர் சொன்னோம் இல்லையா, அகிலேஷ் யாதவ்ல தொடங்கி மமதால இருந்து அத்தனை பேரும், இது எல்லாத்த விடவும் மேலே போய் நின்று இதை வந்து அழுத்தமாக பதிவு செய்தது யார் அப்படின்னா அரவிந்த் கெஜ்ரிவால். ஏன்னா அவர் வந்து ஆட்சி கட்சி ஆரம்பிக்கிறாரு, ஆட்சி பிடிக்கிறாரு, வந்துடுறாரு. வந்துட்டு அவர் சொல்லக்கூடியது, நான் ஒரு ஐஐடி கிராஜுவேட், எனக்கே ஒரு மிஷினை கோளாறு பண்ண அல்லது அதை ப்ராப்பராக இயங்க விடாமல் தடுக்கிறதற்கு பத்து விதமான வழிகள் என்ன எனக்கே தெரியும், என்னாலே முடியும் அப்படின்னுட்டு பரபரப்பை கிளப்பியவர் தான் அரவிந்த் கெஜ்ரிவால். அதே போல் எனக்கு வெறும் தொண்ணூறு செகண்ட் கொடுங்க, ரொம்பலாம் வேண்டாம், வெறும் நைன்டி செகண்ட்ஸ் எனக்கு கொடுத்தீங்கன்னா இவிஎம் மிஷினை நான் ஹேக் பண்ணிடுவேன் என்று ஊடகங்களுக்கு வெளிப்படையாக பேட்டி கொடுத்தவர் அரவிந்த் கெஜ்ரிவால். இதை தாண்டி அரவிந்த் கெஜ்ரிவால் வெற்றி பெற்று விட்டார், டெல்லியில் ஆட்சி அமைச்சிட்டாங்க. சட்டமன்றத்திற்குள் ஒரு எம்எல்ஏ அவர் ஒரு இவிஎம் மிஷின் போலே ஒரு மிஷினை செஞ்சு கொண்டு வந்து அதில் எப்படி எல்லாருக்கும் விழுற ஓட்டுக்களை ஒரு கட்சிக்கு விழுந்த மாதிரி மாற்ற முடியும் அப்படின்னு லைவ்ல டெமோ காட்டுறாங்க.
டெல்லியினுடைய சட்டமன்ற அசம்பிளிக்குள்ள அது அது லைவ்ல போச்சு. போன பிறகு எலெக்ஷன் கமிஷன் என்ன சொல்லிச்சு அப்படின்னா, அது வந்து வேற மிஷினு, அது டூப்ளிகேட் மிஷின், அதில் மாற்றிக்கலாம், எங்களுதுல மாற்ற முடியாது அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் சொல்லுச்சு. அதுக்கு கெஜ்ரிவால் கேட்டார், இது டூப்ளிகேட் மிஷின், உங்களது ஒரிஜினல் அப்படின்னா அதனுடைய ஒரிஜினல் சோர்ஸ் கோட் இருக்கும்ல, அந்த கோடை கொடுங்க, அப்படிப்பட்ட ஒரு மிஷினை உருவாக்கி நாங்கள் அதை செய்கிறோம் அப்படின்னு கெஜ்ரிவால் கேட்டிருந்தார். அதற்கு எலெக்ஷன் கமிஷன் இது வரைக்கும் எதுவும் பதில் அளிக்கலை அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கிறோம். ஸோ இப்படியான காலகட்டம் சூழல் இருக்கும் பொழுது இவ்வளவு பேர் தானா அப்படின்னா, இதை தாண்டி பலரும் கூட இது சம்பந்தமான பலவிதமான கேள்விகளை எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். நூற்று நாற்பது கோடி மக்களினுடைய தலையெழுத்தை ஒரு மெஷின் நிர்ணயிக்க வேண்டுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியை எழுப்புவது அப்படிங்கிறது நம்மளால தவிர்க்க முடியல. இது தொடர்பான இதில் தான் இந்தியா கூட்டணி குறைஞ்சபட்சம் இவ்வளவு பேர் பேசியிருக்காங்க, கொண்டு வந்திருக்காங்க, ரெசல்யூஷனாக பாஸ் ஆகுதுனாலும் கூட இதில் உடனடியாக இதை மாற்றணும், இவிஎம்ஐ தூக்கி போடணும் அப்படின்னா இன்றைய தேதிக்கு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒன்று, சுப்ரீம் கோர்ட்டும் இதை ஒரு பெரிய விஷயமாக எடுத்துக்கொள்ளவில்லை அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஏன்னா இவிஎம் தொடர்பாக ஒரு பொதுநல வழக்கு உச்சநீதிமன்றத்தில் தொடுக்கப்படும் பொழுது உச்சநீதிமன்றம் ஏன் எல்லாத்தையும் நீங்கள் சந்தேகப்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, இவ்வளவு சந்தேகப்பட்டால் நம்மளால வாழ முடியுமா அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவருடைய அப்சர்வேஷன்ஸ் என்பது இருந்தது. எலெக்ஷன் கமிஷன் சொன்னதை, அதாவது அப்படிலாம் இதில் ஒன்றும் ஹேக்லாம் பண்ணிட முடியாது, பாதுகாப்பானது என்று சொன்னதை உச்சநீதிமன்றம் அப்படியே ஏற்றுக்கொண்டு அதை பதிவு செய்திருக்கிறது அவங்க தரப்பில் அப்படிங்கிறத பார்க்கிறோம். எலெக்ஷன்ஸ்க்கு நாலு மாதம் இருக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சதுன்னா பிப்ரவரி மாதத்துக்குள்ளேயே எலெக்ஷனுக்கான மிஷின்ஸ் எல்லாம் தயார் பண்ணி அதுங்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பராக இன்புட்ஸ் எல்லாம் ஃபீட் பண்ணி செக் பண்ணி அந்தந்த மாநிலங்களுக்கு கொண்டு போவதற்கான வேலை பிப்ரவரியிலேயே தொடங்கிடும். நம்ம அப்படி பார்த்தோம்னா இன்னும் ஹார்ட்லி ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள மெஷின்ஸ் எல்லாம் மூவ் பண்ணவே ஆரம்பிச்சிருவாங்க. இதற்குள்ளாக இவங்க எடுத்துட்டு போய் பண்ணுவது என்பது சாத்தியமான காரியமாக இப்போதைக்கு தெரியவில்லை. அதனால இவங்க என்ன சொல்றாங்க, இந்தியா கூட்டணி, அவர் சஜஷன் is simple, ரொம்ப சிம்பிளாக நாங்கள் ஒரு சஜஷன் சொல்றோம். Instead of the V V PAT slip falling in the box, it should be handed over to the voter who shall then take place in a separate ballot box after having verified his or her choice. hundred percent counting of V V PAT slip should be then be done அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இப்போ இந்த தான் ரொம்ப முக்கியமான ஒரு கட்டம், அவங்க சொல்லக்கூடிய ஆல்டர்னேட்டிவ் விஷயங்கிறது. நம்ம முதல்ல இவிஎம்ல சந்தேகத்தை எழுப்பணும்னு என்ன பண்ணாங்கன்னா, பக்கத்தில் நாங்கள் இன்னொரு பெட்டி வைக்கிறோம் நாங்கள். அது என்னங்க பெட்டி? விவிபேட்னு ஒரு ஸ்லிப் வரும். அது என்ன ஸ்லிப்பு? நீங்கள் ஒரு பட்டன் அமுக்குறீங்க, ஒருத்தருக்கு ஒரு ஏதோ ஒரு சின்னத்துக்கு அமுக்குறீங்கன்னா இங்கே அது வந்து பார்த்தீங்கன்னா தாமரையாக இருக்கலாம், இல்லை கை சின்னமாக இருக்கலாம், உதயசூரியன், ரெட்டை இலை, ஏதோ ஒரு சின்னம், யானை, பூனை, இல்லை ஏதோ ஒன்று நீங்கள் அதுக்கு அமுக்குறீங்க. என்ன எதுக்கு நீங்கள் அமுக்குறீங்க அப்படிங்கிறது பக்கத்தில் இருக்க அந்த மிஷின்குள்ளே விவிபேட் மிஷினில் அப்படியே வந்து எதுவோ அந்த அந்த வேட்பாளர் பேரோ இல்லை அந்த சின்னமோ உங்களுக்கு அதில் காட்டும். நீங்கள் அதை பார்த்தோன்னே நம்ம இதுக்கு தான் ஓட்டு போட்டோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் அப்படியே இது பண்ணது சத்தம் வந்துடும், ஓட்டு பதிவாயிருச்சு, நீங்கள் வெளியே போயிடுவீங்க. இதுதானே இப்போ ப்ரொசீஜராக இருக்குது. இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த இதை வந்து வெளியில் வந்து கண்ணில் அவங்ககிட்ட நீங்கள் இந்த சின்னத்துக்கு ஓட்டு போட்டீங்கன்னு காட்டுது இல்லை, அதை உள்ளேயே திரும்ப என்ன பண்ணுவோம் உங்களுக்கு காட்டிட்டு அது உள்ளே போய் ஸ்டோர் ஆகி சேவ் ஆகிக்கும். இதை வந்து விவிபேட் அப்படின்னு சொல்லுவாங்க.
இந்த விவிபேட்டை அந்த மிஷினுக்குள்ளே அதுவே விழுது இல்லையா, அது விழுந்ததை எலெக்ஷன் முடிஞ்சு வாக்கு எண்ணும் போது என்ன பண்ணுவாங்கன்னா வெறும் மிஷினை மட்டும்தான் எண்ணுவாங்க. உள்ளே போய் விழுந்தது இதுவும் ஒன்றா இருக்கா அல்ல மாறிடுச்சா அப்படிங்கிறத இது வரைக்கும் செக் பண்ணதில்லை. அப்போ இவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த மிஷினுக்குள்ளேயே காட்டிட்டு விழுதில்லை, அப்படி விழாமல் அந்த ரசீதை வெளியில் தள்ளுங்க. நம்ம பில்லெல்லாம் போட்டோம்னா ஏதாவது கடைங்களுக்கு கூட போனோம்னா அடிச்சு டைப் பண்ணி பில்லு வெளியே வருதுல்ல, அந்த மாதிரி வெளியே வரட்டும். வெளியே வர்றதை கிழிச்சு வாக்காளர் கையிலேயே கொடுங்க. வாக்காளர் அதை வாங்கிடுவாங்க, நம்ம இதுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோங்கிறது ஆயிடும் இல்லையா. அதை அவங்க கிட்ட கிராஸ் செக் பண்ணி இதுக்கு தான் ஓட்டு போட்டிங்களா, ஆ அப்படி தானே, எப்போ சரியா இருக்கா, இருக்கு. இப்போ என்ன பண்ணி இதை மடித்து கையில் இருக்கு இல்லையா விவிபேட்டில் அந்த ஸ்லிப்பு, இதை மடித்து தனியாக ஒரு பெட்டி வை, அந்த பெட்டிக்குள்ளே போட்டோம். இப்போ எலெக்ஷன் முடிஞ்சு எல்லாத்தையும் மொத்தமாக கொண்டு போயிட்டு மிஷினில் குத்துனது இருக்கு இல்லையா, அந்த ஓட்டை எண்ணி ஒரே பட்டனை தட்டினா யாருக்கு எவ்வளோ ஓட்டுன்னு தெரிஞ்சிடும். இதை வச்சுக்க, இந்த பக்கம் பெட்டி எடுத்து உள்ள இருக்கிற சீட்டை பூரா வெளியே எடுத்து அதையும் எண்ணி இதில் யார் யாருக்கு எவ்வளோ ஓட்டு விழுந்திருக்கோ அதே ஓட்டு தான் இங்கேயும் விழுந்திருக்கா அப்படிங்கிறத இந்தியா முழுக்க நூறு சதவீதம் ஒவ்வொரு மிஷினுக்கும் வரக்கூடிய வாக்குச்சீட்டையும் நீங்கள் எண்ண வேண்டும். விவிபேட்டினுடைய ஸ்லிப்பை ஹண்ட்ரட் பர்சன்ட் கவுண்டிங் என்பதை தேர்தல் ஆணையம் உறுதி செய்ய வேண்டும் இந்த தேர்தலில் என்கிற ப்ரப்போசலை இந்தியா கூட்டணி கொடுத்துருக்குறாங்க. இப்போ இதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு இடமாக நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்படி ஒரு விஷயத்தை ப்ரப்போசலை இவர்கள் கொடுப்பார்கள் அப்படின்னு நிச்சயமாக தேர்தல் ஆணையம் நினைத்திருக்காது அப்படிங்கிறது ஒன்று இருக்கு. ஆனால் இது போல விவிபேட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் கவுண்ட் பண்ணணும் என்கிற கேள்வி என்கிற விஷயம் இதற்கு முன்பாக பொதுநல வழக்கு போன்ற விஷயங்கள்ல எழுப்பப்படும் பொழுது உச்சநீதிமன்றம் அதற்குமே என்ன மாதிரியான அப்சர்வேஷன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது கிட்டத்தட்ட இசிஐ இதற்கு ஏற்றுக்கொள்ளாது என்கிற இடம் இருக்கிறது. ஏன்னா எலெக்ஷன் கமிஷன் இவங்க கொடுத்த மெமரண்டத்தை இன்னை வரைக்கும் கண்டுக்கல, இவங்களை கூப்பிட்டு பேச்சுவார்த்தை நடத்தலை அப்படின்னும் போது இதுல என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போகிறார்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. நம்ம இந்த இடத்துல வேற ஒரு புள்ளியை கனெக்ட் பண்ணணும். எலெக்ஷன் கமிஷன் அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கிறோம். இந்த எலெக்ஷன் கமிஷனை தேர்ந்தெடுப்பது, எலெக்ஷன் கமிஷனரை தேர்ந்தெடுப்பது, ஏன்னா நமக்கு ஒரு தலைமை தேர்தல் அதிகாரி சிஇசி இருப்பார், ரெண்டு எலெக்ஷன் கமிஷனர்ஸ் அவங்களுக்கு கீழே இருப்பாங்க. இந்த மூணு பேரை எப்படி தேர்ந்தெடுக்கிறது அப்படின்னும் போது அரசியல் சார்பற்ற ஒரு குழு அமைக்கணும் என்பதற்காக உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசன அமர்வு ஒரு ப்ரப்போசலை கொடுத்தது. ஆளுங்கட்சி சார்பில் ஒருவர், அதாவது பிரதமர், எதிர்கட்சி சார்பில் ஒருவர், எதிர்கட்சி தலைவர், அதாவது prime minister, leader of opposition. இப்போ இவங்க ரெண்டு பேரை செலக்ட் பண்ணிட்டு ஆளுக்கு ஒவ்வொருத்தரை சொன்னாங்கன்னா முடியாது. மூணாவது ஒரு ஆள் இருக்கட்டும். அவர் யார் அப்படின்னா உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா. இன்னைக்கு அவர் சந்திரசூட், நாளைக்கு எக்ஸ் ஒய் இசட் யாரா வேணாலும் வரலாம். இவங்க மூணு பேர் கொண்ட குழு போட்டா ஒருவரை தேர்ந்தெடுக்கும் போது யார் பெட்டரா இருப்பான்னும் போது மூணு பேருக்குள்ள ஓட்டு போட்டு ரெண்டு பேர் யாரை சொல்றாங்களோ மெஜாரிட்டி அவரை எடுத்துக்கலாம் அப்படின்னு ஒரு குழுவை உச்சநீதிமன்றத்தினுடைய அரசியல் சாசனம் ஒரு ப்ரப்போஸ் பண்ணுது. இதை ப்ரப்போஸ் பண்ணதை இன்றைக்கு மோடி அரசு சட்டம் இயற்றி அதற்கு எதிராக அதற்கு மாற்றாக வேற ஒரு ஒப்பீனியனை கொடுத்து அதை அவர்கள் சட்டமாக நகர்த்தி இருக்கிறார்கள் பார்லிமெண்ட்ல. பார்லிமெண்ட்ல ஆஃப்கோர்ஸ் இன்னைக்கு எதிர்கட்சி யாரும் இல்லை, இருந்தாலும் விவாதிக்க விட மாட்டாங்க. அவங்க அந்த பில்லை நினைச்சதை கொண்டு வந்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி என்றால் யாரை தூக்கி மோடி வெளியே போட்டிருக்கிறார் அப்படின்னா சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியா இருக்கிறார் இல்லையா, உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி, அவர் இருக்க மாட்டார்னு அவரை தூக்கி போட்டுட்டு மோடி இருப்பாராம், எதிர்கட்சி தலைவர் இருப்பாராம், மூணாவது ஆளா மோடி ஒருத்தரை பரிந்துரை பண்ணி அவரை உட்கார வைப்பாராம். அவரும் சேர்ந்து மூணு பேர்ல ஓட்டு போட்டா மோடியும் அவர் இன்னொருத்தரை கூப்பிட்டு வந்து உட்கார வைக்கிறார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து யார் நினைக்கிறார்களோ அவர்கள் தான் இந்த நாட்டினுடைய தேர்தல் ஆணையராக, தலைமை தேர்தல் அதிகாரியாக, ஆணையராக வரப்போகிறார்கள் அப்படிங்கிறது தான் இதனுடைய அல்டிமேட் செட்டப்பே. இப்போ இந்த இடத்தில் நீதித்துறையினுடைய வழிகாட்டுதலை இந்த அரசு உடைத்து கண்டுகொள்ள முடியாது என்று சொல்லி அதற்கு எதிராக மாற்றாக ஒரு சட்டத்தை ஏற்றி இருக்கிறது. குறைந்தபட்சம் அதற்கு எதிராக நீதித்துறை ஏதாவது நடவடிக்கை எடுத்திருக்கா அப்படிங்கிற கேள்வி இருக்கு. ஓய்வு பெற்ற நீதிபதிகள், குறிப்பாக ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபாலி நாரிமன் அவர்கள் போன்றவர்களாம் ரொம்ப கடுமையாக இதை கண்டித்திருக்கிறார்கள். அப்படி ஒரு சட்டத்தை அவங்க இயற்றி வெளியில கொண்டு வராங்கன்னா அது சட்டமாக வர அன்னைக்கு உச்சநீதிமன்றம் அது செல்லாதுன்னு அதுக்கு தடை விதித்து குவாஷ் பண்ணணும். ஏன்னா நீதித்துறை அப்படிங்கிறதுனுடைய இடத்தை தாண்டி உங்களுடைய பவரை அவங்க அண்டர்மைன் பண்றாங்க என்பதை தாண்டி தேர்தல் ஆணையத்தை யாரா இருப்பாருங்கிறத ஆளுங்கட்சியினை சேர்ந்த ரெண்டு பேரும் முடிவு பண்ணுவாங்கங்கிறது அபாயகரமானது. அது இந்த நாட்டினுடைய இறையாண்மைக்கு, குடியாட்சிக்கு, நம்முடைய எலெக்ஷன்ங்கிற ப்ராசஸ்க்கே கேடு கெட்டதாக, அதற்கு கேடு விளைவிக்கக்கூடியதாக மாறிவிடும் அப்படிங்கிற விஷயத்தை ஜஸ்டிஸ் ரோஹின்டன் ஃபலி நாரிமன் அவர்கள் பதிவு செய்திருந்தார்கள். இந்த இடத்தில் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் இந்தியாவை ஓவர் பவர் பண்ணி, ஓவர் த்ரோ பண்ணி மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த சட்டம் சார்ந்த விஷயங்கள் ஈஸியை சம்பந்தப்பட்டது என்னும் பொழுது உச்சநீதிமன்றம் இதை எப்படி அணுகப் போகிறது அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப பிரதானமாக எழுகிறது. அஃப்கோர்ஸ் உச்சநீதிமன்றம் ஒரு அரசியல்வாதியை போல செயல்பட முடியாது. ஆனால் குறைந்தபட்சம் உங்களுக்கான ரோல் என்பது செக்ஸ் அண்ட் பேலன்சஸை வைப்பது. அந்த செக்ஸ் அண்ட் பேலன்சஸ்க்காக தான் நீங்கள் ப்ரப்போஸ் பண்ணதில் எல்ஓபி, பிஎம், இந்த பக்கம் சிஜேன்னு வச்சது. இன்னைக்கு அதை உடைக்கிறாங்க அப்படின்னா அதற்கு நீங்கள் மாற்றாக என்ன செய்ய போகிறீர்கள் என்பதுதான் ரொம்ப முக்கியமான கேள்வி. ஏன்னா தொடர்ந்து சமீப காலமாக அரசியல் சாசன அமர்வினுடைய தீர்ப்புகளுக்கு எதிராக சட்டம் இயற்றுவதை மோடி அரசு தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறது. It is trying to bring legislations against the constitutional bench rulings of the Supreme Court of India. Supreme கோர்ட்டில் கான்ஸ்டியூஷன் பெஞ்சாக இருக்கக்கூடியவர்களுடைய ஒருமித்த கருத்தை, தீர்ப்புகளை மீறி அதை நீர்த்து போக செய்யக்கூடிய வகையில் செய்கிறார்கள். டெல்லியினுடைய அந்த ஆக்டில் டெல்லியில யார் நிர்வகிப்பது என்பது தொடர்பான மசோதாவில் அரசுக்கு தான், தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசுக்கு தான் அதிகாரிகள் நியமனத்தில் அதிகாரம் என்று இந்த நாட்டினுடைய கான்ஸ்டியூஷன் பெஞ்ச் சொன்ன தீர்ப்பை மீறி ஒரு சட்டத்தை கொண்டு வந்து அதை ஒரு நாள் முழுக்க நடத்தி விவாதங்கிற பேர்ல அன்னைக்கு பாஸ் பண்ணலையா, இரவு லேட் நைட்ல வரைக்கும் இழுத்துட்டு வந்து விவாதத்தை முடிச்சு குரல் வாக்கெடுப்பில் அதை பாஸ் பண்ணிட்டு போகலையா அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? அப்ப உங்களுக்கான இடத்தையும் நீங்கள் தற்காத்து கொள்ள வேண்டும் என்றால் நீதித்துறை இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கிறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இவிஎம் தொடர்பான விவாதங்கள் தொடர்ந்தன, தொடர்ந்து கொண்டிருக்கின்றன, தொடரத்தான் போகிறது. இதுல நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு தரப்புலையும் மாத்தி, அதாவது இந்த கட்சிகளுடைய கருத்தை தாண்டி ஜனநாயக ரீதியில வேற விதமான கருத்தை தெரிவிக்கிறவங்க ரெண்டு பக்கமும் இருக்கிறார்கள். உதாரணத்துக்கு நம்ம பாஜகவை எடுத்துக்கொண்டால் திரு சுப்பிரமணியன் சுவாமி அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அஃப்கோர்ஸ் மோடியை ரொம்ப தீவிரமாக காங்கிரஸ்காரங்க கூட இப்படி விமர்சிப்பாங்களான்னு தெரியாத அளவுக்கு விமர்சிக்கக்கூடியவர் சுப்பிரமணியன் சுவாமி. அவர் ஒரு பக்கம் என்ன பேசியிருக்காருன்னா, இவிஎம் நம்பத்தகுந்ததல்ல, இவிஎம்ல இருக்கக்கூடிய சிப்பை கண்டுபிடிச்ச ஜப்பான்காரன் அந்த கம்பெனியில் நான் கேட்டேன், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா அதெல்லாம் ரொம்ப இதெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்குன்னெலாம் சொல்ல முடியாது, இன்னும் சொல்ல போனால் இதை கண்டுபிடிச்ச ஜப்பான் கம்பெனியில் அந்த ஊரில் ஜப்பான் தேர்தலே இதில் நடத்த மாட்டேங்கிறான், நம்ம எதுக்காக அதில் நடத்தணும், மிஷின் அப்படிங்கிறது நம்பத்தகுந்ததல்ல என்பது இந்த பக்கம் திரு சுப்பிரமணியன் சாமி பாஜகவிலிருந்து பேசுகிறார். மற்றொரு பக்கம் பார்த்தா திரு கார்த்தி சிதம்பரம் அவர்கள் காங்கிரஸ் கட்சியில் இருக்கிறார். நான் இவிஎம்ஐ நம்புறேன், அதை பற்றியெல்லாம் ஒன்றும் பெருசாக பண்ணிட முடியாது என்பது அவருடைய கருத்தாக இருக்கிறது. அஃப்கோர்ஸ் ரெண்டு கட்சிகளும் மிக அதிகமான ஜனநாயக பூர்வமாக அவர் அவர்களுக்கு மாற்று கருத்து கொண்டிருப்பதை அனுமதிக்கிறது அப்படிங்கிற இடத்துல இருந்து வேணா நம்ம அதை பார்த்து நகர்த்திக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கிறது. இது எந்த எக்ஸ்டென்ட் வரைக்கும் போகிறது, அதாவது உடனடியாக இவிஎம் இல்லாமல் இந்த தேர்தல் நடப்பது என்பது இப்போதைக்கு அதற்கான சாத்தியம் என்பது குறைவாக இருக்கிறது. பட் இவிஎம்எல் நடத்தினாலும் நீங்கள் எலெக்ஷனை நடத்திட்டு ஒரு வாரம் பத்து நாள் கழித்து எண்ணாமலே உள்ள வச்சுருந்து அப்புறம் எண்றதுக்கு இந்த பத்து நாள் வெயிட் பண்ணுறதுக்கு பதிலாக வாக்கெடுப்பு முடிந்த அடுத்த நாளே உட்காந்து மூணு நாளைக்கு நீங்கள் எண்ணி சொன்னால் பரவாயில்ல அப்படிங்கிற இடம் தான் பலருடைய குரலாகவும் இருக்கிறது. இந்த நாட்டினுடைய தன்னாட்சி அமைப்பாக இருக்க வேண்டிய அமைப்புகள் எப்படி செயல்படுகிறார்கள், மக்களினுடைய நம்பிக்கையை பெறுகிறார்கள் அப்படிங்கிறத நம்ம விரிவாக அடுத்தடுத்த நிலைகளில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.